ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈராட் மூவிஸ்ல தெலுங்கு படமான yatra two எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் நம்ம ஹீரோ jiiva மற்றும் மலையாள சூப்பர் ஸ்டார் mammootty முக்கிய ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பெரும் எதிர்பார்ப்புகள் மத்தியில் எயித் பிப்ரவரி பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகியிருக்கு. இது டூ தௌசண்ட் நைன்டீனில் வெளியான யாத்ரா படத்தோட தொடர்ச்சி. அதில் ஒய்எஸ்ஆரோட மரணத்தோட முடிவடைறதால yatra two ஒரு பத்து நிமிஷம் ஒய்எஸ்ஆரோட கடைசி நாட்களை தொடங்கி ஜெகன்மோகன் ரெட்டி முதல்வர் ஆகிறதுல முடியுது. வரப்போற ஆந்திர தேர்தலை டார்கெட்டாக வச்சு முதல்வர் ஜெகனுக்கு ஆதரவா இந்த yatra two வெளிவந்திருக்கு. இதோட வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம ஈராட் மூவிஸ்ல வார வாரம் வெளியாகிற எல்லா மொழி படங்களோட விமர்சனத்தை பார்க்கறதுக்கு நீங்க மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. இப்போ இதோட கதையை சுருக்கமா பார்ப்போம். டூ தௌசண்ட் நைன் தேர்தலில் ஒய்எஸ்ஆர் தன்னோட மகன் ஜெகனை கடப்பா எம்பியா அறிமுகப்படுத்துற சீன்ல இருந்து கதை தொடங்குது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வின் ஆகி ஒய்எஸ்ஆர் முதல்வர் ஆனதை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒய்எஸ்ஆர் மரணம், ஜெகனோட இரங்கல் பயணம், இரங்கல் பயணத்தை நிறுத்த சொல்ற உயர் அதிகாரிகள்னு கதை நகருது. டெல்லி பெரிய மனுஷங்களோட முன்னிலையில ஜெகன் தனி கட்சி அமைக்கிறது, இடைத்தேர்தலில் வின் ஆனது, அதுக்கப்புறம் சிபிஐ ரேடுங்க, ஜெகன் கைது போன்ற விஷயங்களை காட்டுறாங்க. அதுக்கடுத்து மாநில பிரிவினை, சந்திரபாபு முதல்வர் ஆவதையும் ஜெகன் முதல் முறையா தேர்தலில் தோல்வி அடைஞ்சு எதிர்கட்சி தலைவராக யாத்திரை போனதையும் காட்டுறாங்க. கடைசியில டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஜெகன் முதல்வராக பதவி ஏற்கிறதோட படம் முடியுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுவதும் காங்கிரஸுக்கும் தெலுங்கு தேசத்துக்கும் இடையான சண்டை தான். வில்லன்க தெளிவா சோனியாவும் அவரது கூட்டாளிகளும் சந்திரபாபு நாயுடு தான். அடுத்து ஒய்எஸ்ஆரின் உண்மையான வாரிசா ஜெகனை காட்டுற ஒரு கதையும் இருக்கு. இதெல்லாம் அங்க இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால இது எப்படி எடுக்கப்பட்டு இருக்கிறது தான் இங்க முக்கியமான விஷயம். எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையை சுவாரஸ்யமாக்குறதும் அதுக்கு மேல எல்லாரையும் சேர்க்கறது சாதாரண விஷயம் இல்ல. இயக்குனர் மகி வி ராகவ் அடுத்து என்ன நடக்கும்னு தெரிஞ்சும் ஆடியன்ஸை தியேட்டர்ல உட்கார வச்சிருக்கார். அதுக்கேற்ற பில்டப்பும் சரியா பண்ணியிருக்கார். இது முழுக்க முழுக்க அரசியல் படமா இருந்தாலும் அப்பாவுக்காகவும் அவர் சொன்ன வார்த்தைக்காகவும் நிக்கிற மகனா ஒரு உணர்வுபூர்வமா இயக்கியிருக்காரு. படம் ஒரு பக்கம் எமோஷனலா போயிட்டு இருக்கும்போது ஜெகன் கேரக்டர் நல்லா எலிவேட் பண்ணியிருக்காங்க. ஒய்எஸ்ஆரோட மரணமும் கடைசியில் ஒய்எஸ் ஜெகன் முதல்வராக பதவியேற்கிற ஒரிஜினல் ஃபுட்டேஜஸை காட்டி ஒரு நம்பகத்தன்மையை கூட்டியிருக்காங்க. பொதுமக்களோட நேரடி தொடர்பை காட்டும் போது ரெண்டு கதைங்க இருக்கு. ஒன்னு கண்ணு தெரியாதவரும் அவரோட காது கேட்காத உறவு பெண்ணோட கதை. ரெண்டாவது பாப்பாட்லாவை சேர்ந்த தொண்டர் சிப்பாய் நந்திகம் சுரேஷோட கதை. இவர் கட்சிக்காக அடி உதப்பட்டு கொடுமையான காலங்களை கடந்ததால ஜெகன்னால எம்பி சீட் கிடைக்குது. இதுல வர ரெண்டு நடிகர்களுமே நல்லா நடிச்சிருக்காங்க. நடிகர்களை பொறுத்தவரை முந்தைய படமான யாத்ராவில் mammootty எந்த அளவுக்கு கன்வின்சிங்கா செய்தாரோ இந்த முறை ஒய் எஸ் ஜெகன் கதாபாத்திரத்துல jiivaவும் அசத்திருக்காரு. பாத யாத்திரை போது அழுறாரு. மகனாவும் அரசியல் தலைவராகவும் ஜெகன் கதாபாத்திரத்தோட ஹீரோயிசத்தை நல்லா வெளிப்படுத்திருக்காரு jiiva. mammoottyயோட நடிப்பை பத்தி தனியா சொல்ல ஒன்றும் இல்லை. மீண்டும் ஒய்எஸ்ஆரா ஒரு பத்து நிமிஷம் ஒரு கண்டினியூட்டிக்காக வரார். சோனியா காந்தி, ஒய் எஸ் பாரதி, சந்திரபாபு நாயுடுவா வர நடிகர்களும் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. yatra two விஷயத்துல தெரிஞ்ச கதையை உணர்வுபூர்வமாக ஆக்கிறதுக்கு ஒரு வலுவான டெக்னிக்கல் டீம் தேவையானதால முந்தின டீமையை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. மதியோட காட்சி அமைப்பும் ஒளிப்பதிவும் அற்புதமா இருக்குன்னா அந்த பிரேம்ஸுக்கு உயிர் கொடுக்கறதுக்கு சந்தோஷ் நாராயணனோட பின்னணி இசைன்னு பார்த்து பார்த்து உருவாக்கியிருக்காங்க. மொத்தத்தில் கடந்த தேர்தலுக்கு முன்னே யாத்ரா படம் வெளிவந்த மாதிரி yatra two வந்திருக்கு. நார்மல் ஆடியன்ஸா பார்த்தீங்கன்னா ஏன் அதை மறைச்சிட்டாங்க, எப்படி இதை விட்டுட்டாங்க, அவங்கள ஏன் தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு கேட்பீங்க. அதனால இது முழுக்க முழுக்க ஒய்எஸ்ஆர் மற்றும் ஒய்எஸ் ஜெகன் ரசிகருங்க அலைப்பாயாம இருக்கிறதுக்கான முயற்சி. அதே சமயத்தில் கட்சிக்கும் முழு மைலேஜ் கிடைக்கும்னு எதிர்பார்த்து எடுத்திருக்காங்க. அப்படியே வாக்காளர்களுக்கு குறிப்பிட்ட விஷயத்தை வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அப்போ மற்றவங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு டீசென்டான படம்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.